என்னடி?
உனக்கு வாங்கிட்டு இருக்கேன்.
என்னடி வாங்கிட்டு வந்திருக்க? இங்கே காட்டு. என்னடா ஒளிச்சு வைக்கிற? என்ன அது?
இல்லை, உச்சா போயிடுச்சு.
என்னது?
இல்லை, உச்சா போயிடுச்சு.
என்ன சாமி இப்படி பொய் சொல்கிற?
நீ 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 உனக்கு வேணாம் சொன்னேன்.
எனக்கு கொஞ்சம் கொடுடி.
உச்சா பண்ணு.
உச்சா போயிருக்கியா? என்னடா அது? டேய், பொய் பொய்யா சொல்கிறல்ல.
போடா போடா.
ஆ, எனக்கு கொஞ்சம் கொடுடி.
உச்சா பண்ணி விட்டா.
பொய் பொய்யா சொல்லாதடி. இப்படியெல்லாம் இதுக்குள்ளே யாராவது உச்சா போவாங்களா? நான் ஜூஸ் கேட்டவொடனே உச்சா போயிட்டேன்னு பொய் சொல்கிறியா?
வந்து இங்க வந்து
சரி கொடு, நான் குடிச்சிட்றேன்.
வந்து பாரு.
சி பேட். ஐயோ, என்னடா அது குடிக்கிற? சிச்சோ C C C C, bad பாயா இருக்கானே.
சும்மா சொன்னேனே.
ஆ.
சடக்கு பட்டேனே. சும்மா சொன்னேனே.
ஏண்டா? ஆ.
சடக்கு பட்டேன்.
சும்மா சொன்னேனே சொட. டேய், சூச்சு போனேன்னு சொன்ன. சுச்சோ, பொய் பொய்யா சொல்றியடா. என்கிட்ட கேட்டோன்னே நான் குடிச்சிருவேன் தானே இந்த மாதிரிலாம் சொல்கிற. ஐயோ, பேட் பாயா இருக்கானே. என்ன என்னது இது? நான் கேட்டவொன்னே இவ்வளோ பொய் சொல்கிற.
குச்சிட்டேன்.
எனக்கு கொஞ்சம் கொட்டுடி. சி, எனக்கு வேணாம்ப்பா. ஹாய் பையன்.
உச்சா போல.
ஆ, அப்புறம் எதுக்கு அப்படி பொய் சொல்கிற? பொய் தானே சொல்கிற.
ஆமா.
எதுக்கு இப்படிலாம் பொய் சொல்கிற?
உச்சா போயிட்டு.
நாங்கள் ஜூஸ் கேட்டால் நீ அப்படி ஒரு திட்டம் போட்டு வச்சிருக்கியடா உன் வயசுக்கு. இங்கே வாடா, எங்கடா படிக்கிற? இங்கே வாடா. நீ ஸ்கூலில் சேர்ந்துட்டியா சேரலையாடா? இங்கே வாடா.
சேரவே இல்லை.
அப்புறம் சேராத போதே இவ்வளோ பேச்சு பேசுறியே, சேர்ந்துனா எவ்வளோ பேசுவ? ஆ?
எப்படி?
எனக்கு வேணாம்ப்பா உன்னோட ஜூஸு. ஆ, வெண்ணிலா வாங்கிட்டு வந்தியா?
இல்லை, பேங்கோ.
மேங்கோ இல்லை, மேங்கோவா? ஏன்னா எல்லா கண்ணாடியும் தூக்கி மாட்டிகிட்டு இருக்க. கண்ணாடி விற்க போறியா? ஆ.
தான் மேஜிக் பண்ணி காட்டவா?
மேஜிக் பண்ணுறியா? என்ன மேஜிக் பண்ண போகிற?
ஒரு சாவி எடுத்து குடுவா.
ம்.
பாட்டு எல்லாத்தையும் குடிச்சுக்குவா.
சரி குடி.
எல்லாம் தூசை போட்டு அவன் அடிக்கவா?
ம், குடி. பொறுமை பொறுமையாக குடி.
கண்ணை மூடு.
எதுக்கு?
கண்ணை மூடு.
சரி.
கீழே வாங்கி விட்டால.
கீழே வச்சா அப்புறம் எப்படி நீ வீடியோவில் தெரிவ?
பாடவாழ மாத்தி பண்ணிக்குவேன்.
நீ பாட்டுக்கு மேஜிக் பண்ணாத, நான் வீடியோ எடுக்கிறேன்.
அங்காண்டு பாடாண்டு அது மூடி ஒரு பண்ணி கட்டவா?
கழுத்தை தொட, கழுத்தை தொட. இந்தா.
நான் கண்ணாடி போடாம எடுத்து வச்சுக்கிட்டு வா.
ம், ஏய், எல்லா கண்ணாடியும் எடுத்துட்ருக்க.
நான் தொடர்ந்துருக்கேன் நைட்டு.
சிச்சோ, யார் ஓப்பன் பண்ணது?
நான் நைட்.
இந்த பால் எடுத்துக்கிட்டு வா.
எடுத்துக்க.
அப்புறம் என்ன?
என்ன இவ்வளோ டாய்ஸ் வச்சுருக்க?
ஆமாம்.
ம், இதெல்லாம் யாரோட டாய்ஸு? 100 பாரு, சளி பிடிச்சிக்கிச்சு. ம்.
இந்த பெண் இருக்குல்ல, ஆ.
அது பெண்ணா? பெண்ணு கிடையாது. டேடே, ஸ்கெட்சு. ம், சரி, உள்ள வை. உனக்கு டிராயிங் நோட்டு வாங்கி கொடுத்துருக்கோம்ல, அதில் வர.
எங்க அது?
அங்கே இருக்கு, போ.
இந்த பாட்டில் இருக்குல்ல, அப்படியே
ஆமாம். ஏய், அதை குடிச்சிட்டு போடு. குடி.
ஆ.
சச்சோ, வேஸ்ட் பண்ணிடாதடி.
ஏய்.
சரி, நல்லா இருந்துச்சா ஜூஸு? சரி, எல்லாத்துக்கும் பாய் சொல்லு.
பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அப்புறம் என்ன பண்ணணும்?
ஷேர் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஓகே.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே.
என்ன
இப்படிலாம் சொன்னால் ஏமாற்றி நம்மளே குடிச்சுக்கலாம் தானே இந்த ஐடியா பண்ணுற? ஆ, எப்படி அதெல்லாம் உனக்கு தெரிஞ்சிச்சு?
கண்ணு மூடு.
ம்.
கண்ணு
திறக்க மாட்டேன்.
காண போச்சு.
எங்கடா ஜூஸ் எங்கடா போட்ட? நீ எல்லாம் எனக்கிட்ட மேஜிக் காட்டுற. டேய், இதுக்குள்ளே தானே இருக்கு.
இல்லை,
ஏய், பொய் சொல்லாமல் சொல்லு.
நான் போட்டுண்டா.
எங்க கண்டுபிடிச்சிட்டேன், கண்டுபிடிச்சிட்டேன்.
கண்ணை மூடு. நான் திருப்பி மேஜிக் பண்ணிடுறேன்.
திருப்பி மேஜிக் பண்ணுறியா? ம்.
இந்த பூட்டு வைக்கவா?
எங்கடா கண்ணை மூடிக்கிட்டேன். என்னடா பண்ணுறான்? ஏதோ திருட்டுத்தனம் பண்ணுற மாதிரி இருக்குங்க. என்ன நம்மகிட்ட மேஜிக் பண்ணுறானா? எல்லாரையும் கண்ணை மூடிக்கிட்டாடா மேஜிக் பண்ணுவாங்க? ஆ, சுச்சு, இப்படி பூட்டின?
தொடக்குங்க. அதில் மேஜிக் எனக்கு தெரியும்.
ஆ, மேஜிக்கெல்லாம் உனக்கு தெரியும்.
கண்ணை மூடு, கண்ணை மூடு.
மேஜிக்னா என்னது? ம்.
கண்ணை தொடக்கவே தொடக்காத.
திறக்க மாட்டேன். ஏதோ பண்ணுறான், என்னன்னு மட்டும் தெரில. சைலண்ட்டாக ஏதோ பண்ணுறான். லைட்டாக சவுண்டு வேறு கேட்குது. என்ன பண்ணுறான் அவன்? டேய் டேய், எப்படி வர வச்ச?
உள்ள மேஜிக் பண்ணி வச்சேன்.
மேஜிக் பண்ணி வர வச்சியா? Super super.
உள்ள ஒரு சட்டை கேக்கு,
என்ன சத்தம் கேட்குது?
பாய் சட்டை.
பால் சத்தம் கேட்குது.
அங்கிட்டு
ம், இங்கே காட்டு பார்ப்போம். எல்லாத்தையும் முடிச்சிட்டடா. டேய், கொஞ்சோன்னு வச்சுருக்கியா? ம்.
பால்.
ம்.
பால் உள்ள முழுங்குனா
ம்.
மச்ச போட்டுவோம்மா.
மயக்கம் போட்டுருவோமாப்பா? நீ குடிச்சா மட்டும் மயக்கம் வராதா? நாங்கள் குடிச்சா மயக்கம் வருமா? ஏன்டா டேய்?
கலைக்குவேன்.
சி, அதெல்லாம் போடக்கூடாது. கலர் எதில் அடிப்பாங்க? அதெல்லாம் செய்யாது தம்பி.
இது தக்கைக்கு.
கீழே கீழே கொட்ட போகுது, நல்லா பிடிச்சிக்கோ. நல்லா இருக்கா? ஏய், உள்ளே போட்டுறக்கூடாது.
ஒரு ஓட்டு தெரியுது.
குடிச்சிரு குடிச்சிரு, குடி.
ம்.
ஃபுல்லாக குடிச்சிட்டு உள்ளே போட்டுக்கோ. குடிச்சுக்கோடா.